ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் புவனா. இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மசால் பொரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆனியன் ஒன்று, பச்சை மிளகாய் க்ரீன் சில்லி ஒன்று, தேவையான அளவு மல்லித்தழை. இதுக்கு தேவையான மசாலா பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் கறி மசாலா தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். Because பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், ஸோ அரை ஸ்பூன் மிளகாய் தூள், சிக்கன் மசாலா தூள் ஒரு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம வாணலியில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதையும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்ச ஆனியனையும் பச்சை மிளகாயையும் சேர்த்துப்போம். இது நல்லா வதக்கணும். கோல்டன் ப்ரௌன் ஆக வரைக்கும் வதக்கணும். நல்லா வதங்கினதையும் ஒரு தக்காளி ஒரு தக்காளியை ஆட் பண்ணிக்கணும். இந்த தக்காளியும் போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா வதங்கினா லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. ஆனியனும் தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நமக்கு தேவையான மசாலா தூளையெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கணும். அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. இது வ வதங்கிட்டு இருக்கும்போதே தண்ணியில் இந்த பொரியை ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி நல்லா டிப் பண்ணிக்கணும். ஒரு டூ செகண்ட்ஸ்க்கு நல்லா டிப் பண்ணிவிட்டு அந்த பொரியை பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கணும்.
இந்த பிழிஞ்சு வச்ச பொரியை இந்த மசாலா நம்ம வதக்குறோம் இல்லைங்களா, அதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடணும். இந்த சமயத்தில் உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ கடைசியாக மல்லித்தழையை போட்டு நல்லா கிளறி விட்டேன். பார்த்தீங்களா, பார்க்குறக்கே கலர் செம்மையாக இருக்குல்ல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மசால் பூரி ரெடி. வாழ்த்துங்கள், வளர்த்துங்கள். Thank you.